வீட்டில் பாப்பா வேகமாக மொட்டை மாடிக்கு ஓடி வந்தாங்க. என்னன்னு கேட்டேன். எனக்கு விளாட்றதுக்கு ஏதாவது செஞ்சுதாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கையில் என்னன்னு கேட்டேன். கையில் ரெண்டு பலூன் வச்சுருந்தா. சரி இந்த பலூனை வச்சு ஏதாவது டாய் வந்து த்ரீ டி பிரிண்டரில் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேம்பு ஹேண்டி ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டேங்க. அதில் டாய்ஸ் வந்து நிறையா இருக்கும். அது எதனாலும் நம்ம பிரிண்ட் பண்ணிக்கலாம். அதில் வந்து எனக்கு பலூனை வச்சு ஒர்க் ஆகிற மாதிரி ஏதாவது டாய் இருக்கான்னு பார்த்தேன். அதில் வந்து இந்த கார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. சரி இந்த காரையே வந்து பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பிரிண்ட்டை வந்து ஜாப்பை வந்து பிரிண்டருக்கு வந்து கொடுத்துட்டேன். கலர் வந்து நம்ம என்ன கலர் வச்சுருக்கோமோ அதை வந்து கொடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம த்ரீ டி பிரிண்டரில் வந்து ஜாப் வந்துருச்சு. அப்படியே வந்து பிரிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருச்சிங்க. இதில் வந்து இருபத்தி மூணு கிராம் தான் இது இருந்துச்சுங்க. அது போக ஒரு மணி நேரம் கிட்ட வந்து டைமிங் இருந்துச்சு அதிலே பிரிண்ட் பண்ணுற மாதிரி. இது வந்து அந்த பெட் லெவலில் வந்து அதை செட் பண்ணி பிரிண்ட் பண்ணுறதுக்கே ஒரு இருபது நிமிஷம் எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்து தான் பிரிண்ட் பண்ணியே ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படியே வந்து பிரிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இது வந்து ஏஎம்எஸ் இருக்கா, ஸோ ஆட்டோ மெட்டீரியல் சிஸ்டம் இருக்கனால என்ன கலர் நம்ம கொடுக்குறோமோ அட் அ டைமில் வந்து அந்தந்த கலரை வந்து எடுத்து வந்து பிரிண்ட் பண்ண கொடுத்துக்கிறோம். இதில் நான் நாலு கலர் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒயிட்டும் நம்ம க்ரீனும் தான் அந்த இதில் வந்து கொடுத்துருக்கோம். அந்த ரெண்டு கலரை வந்து எடுத்துக்கிறோம். அதில் வந்து லைட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்பப்போ வந்து அந்த ஃபிலமெண்ட்டை கட் பண்ணிடுறோம், அதுக்கடுத்து எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி வந்து மாற்றிக்கிட்டே இருக்குங்க. அப்படியே பிரிண்ட் பண்ணுறதை வந்து நான் கடைசி வரைக்கும் அதை பிரிண்ட் பண்ணுறதை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அது பிரிண்ட் பண்ணுற அழகே வந்து தனியாக இருக்குங்க. அப்படியே ஃபாஸ்ட்டாக வந்து பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சிங்க. நான் அப்படியே உட்காந்துருந்தேன், என்னென்ன எப்படி எப்படி பிரிண்ட் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நாலு வீலை பிரிண்ட் பண்ணிச்சு. அது போக நடுவில் வந்து அந்த இது நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதுக்கடுத்து மேலே வந்து அந்த கார் மாதிரி உள்ள இதை வந்து டிசைன் வந்து பண்ணுச்சுங்க. அடுத்து க்ரீனை வந்து பிரிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிச்சு. அவ்வளோதான், நம்ம ஜாப் வந்து முடிய போகுது. இது வந்து கரெக்டாக ஒரு நாற்பத்தி மூணு நிமிஷம் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே வந்து எடுத்துக்கிடுச்சிங்க. அவ்வளோதான், இப்போ வந்து பிரிண்ட் பண்ணிருச்சு. பிரிண்ட் பண்ணதுக்கு அடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து வீலுமே நாலு வீல் இருக்குங்க. இதை வந்து நம்மளாக வந்து இதில் அட்டாச் பண்ணுற மாதிரி தந்திருக்காங்க. எல்லாமே குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அவ்வளோதான், இதை அட்டாச் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட் வந்து இதில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு அது வந்து உள்ளக்க வந்து லாக் ஆகுற மாதிரி தந்திருக்காங்க. அமுக்கிறப்ப வந்து டக்குன்னு வந்து சவுண்டு கேட்குது, அப்படியே லாக் ஆகிக்கிறது. அதுக்கடுத்து வரல, நல்லா லாக்கை வந்து பிடிச்சிக்கிருச்சு. அவ்வளோதான், நம்ம கார் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து ஒரு பலூன் அந்த மாதிரி மாட்டி விட்டுறணும். அதுக்கடுத்து பின்னாடி வந்து ஓட்டை இருக்கா, அது வழியாக நம்ம வந்து ஊதுனாலே போதும். ஒரு ஸ்ட்ரா வச்சு கூட ஊதுனாலும் ஊதிக்கலாம். இப்போ நான் ஊதுனதுக்கு அடுத்து இதை விட்டோம் அப்படின்னா கார் வந்து செமையாக வந்து போகும். சரி விட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு பார்த்தேங்க தரையில். அது போகுது, செம ஃபாஸ்ட்டாக வந்து காற்றுக்கு வந்து அடிச்சுட்டு போகுது. அப்படியே அப்ஸ்டக்கல் வந்து நடுவில் இருந்தனால அதில் வந்து நின்றுக்கிருச்சிங்க. சரி பலூனை மாற்றலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாக வந்து ஊதிட்டு அதை வந்து விட்டு பார்த்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஃபாஸ்ட்டாக போய் அப்ஸ்டக்கல்ஸ் எல்லாம் தாண்டி வந்து அது கடைசி வரைக்கும் போயிடுச்சிங்க. அது சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சின்ன டாய் தான், ஆனால் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்குன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் ஆகுங்க. சரின்னு சொல்லிட்டு பாப்பாட்ட தந்தேன். பாப்பா ரொம்ப ஹாப்பிங்க. அவள் விட்டு பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.